ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முசு முசுப்பு துவையல் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு காஞ்ச மிளகாய், பத்து பல்லு பூண்டு, புளி கொஞ்சம், மிளகு ஜீரகம் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, முசு முசுப்பு தழை கொஞ்சம். முசு முசு ப தழை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா க்ரீனிஷாக இருக்குது. நம்ம தழை எடுத்துருக்கிற அளவுக்கு நம்ம புளி அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வாணல் அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் பத்து பல்லு பூண்டையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வறு வறுத்துக்கோங்க. ப்ரௌனிஷ் கலர் வர வரையும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த முசு முசு தழை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் ரசமும் செய்யலாம். நாங்கள் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகும் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு லேசாக வதக்கிக்கோங்க. முசு முசு தழையும் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொ சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆஸ்மாக்கும் இது ரொம்ப நல்லது. ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கோங்க உங்கள் ஃபுட்டில். லைட்டாக வதக்கினா போதும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கும் பொழுது. இதை தாளித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதிலே சாதம் கிளறி எடுத்துகிட்டு போனால் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி எங்களுக்கு லன்ச்சு இதுதான். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. புதினா சாதம் போலவே இது இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.